ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மனா உங்களோட வீட்டை மட்டும் என்னண்டு இப்படி விதம் விதமாக சாப்பிட்றீங்க, எங்கே போய் கொல்லி அடிக்கிறீங்களாம். அதாவது பொறுமையை பற்றி எரிச்சல் படாமல் பொறாமைப்படாமல் இந்த பேட் கமெண்ட் வர தேவையில்லாமல் போடுற நீங்கள் அப்படி இப்படி எனக்கு வந்து இருந்துங்க.
எடுக்க போகிறோம்.
பிறப்பு சான்றிதழ் வெளிநாட்டு பக்கம் போக போகிறீங்களோ?
ம்.
பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி வந்து கொத கொதோண்டு கொதைக்குது. நான் வந்து ஆட்டிறைச்சி போடும்போது காட்டையில் என்று பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஃபோன் வந்து ஆஃப் ஆகிட்டு பிரச்சனை இருக்கு.
அந்த பிரசாரம் கூட தும்பெல்லாம் வந்துடும்.
சரி பாய். நான் கங்கன் போட்டு மூணு மோட்டர் சைக்கிள் ஒன்றா பாய் பாய்.
பாய்.
எங்க தெரியுது
திருப்ப போயிட்டு வா நேற்று.
ஏங்கம்மா?
சாப்பாடு
ஆ சேவச்சா சேவச்சா இந்தா.
பாதையெல்லாம் மாறிவிடும்,
பயணம்.
முடிவதில்லை.
அப்போ அவருக்கு இணங்க நாங்கள் இன்றைய தினம் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி வந்து செய்ய போகிறோம். ஏன்னா அவர் பாவம் தானே எங்களோட வீடியோ வந்து பார்க்குறவர். அப்போ அவருக்காக வந்து நேற்றைய தினம் வந்து கோழி, இன்றைய தினம் வந்து ஆட்டிறைச்சி. ஆட்டிறைச்சி என்றாலும் தெரியும் உங்களுக்கு ரொம்ப விலையண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மதிய நேரத்துக்கு சமையலுக்கு வந்து ரெடி ஆகுறோம். அதாவது வந்து நேற்றைய தினம் வந்து நாங்கள் இரவு சாப்பாடை வந்து கோழி இறைச்சி கறியும் அப்புறம் வெள்ளை புட்டும் அவிச்ச வீடியோ ஒன்றை பற்றி செய்திருந்தாங்களா. அப்போ ஒரு ஒரு ஆள் போய் கமெண்ட் பண்ணியிருக்கோம், ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்மனா உங்களோட வீட்டை மட்டும் என்னண்டு இப்படி விதம் விதமாக சாப்பிட்றீங்க, எங்கே போய் கொல்லி அடிக்கிறீங்களாம். அதாவது வந்து நாங்கள் ஒரு அரை கிலோ கோழியை வாங்கி இரவு நேரம் வந்து அதை வந்து ஒரு வீடியோவாக செய்தாக்கா வந்து விரட்டி ஒரு கறியை வந்து காய்ச்சி சாப்பிட்னாங்க. ஆனாலும் அந்த ஆளுக்கு வந்து பொறுக்கையில் வயிறு எரியுது போல இருக்கு. அப்போ அவருக்கு இணங்க நாங்கள் இன்றைய தினம் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி வந்து செய்ய போகிறோம். ஏன்னா அவர் பாவம் தானே எங்களோட வீடியோ வந்து பார்க்குறவர். அப்போ அவருக்காக வந்து நேற்றைய தினம் வந்து கோழி, இன்றைய தினம் வந்து ஆட்டிறைச்சி. ஆட்டிறைச்சி என்றாலும் தெரியும் உங்களுக்கு ரொம்ப விலையண்டு. அப்போ அவருக்கு இணங்க வந்து நாங்கள் இன்றைக்கு ஆட்டிறைச்சி கறி வந்து காய்ச்சி சாப்பிட போகிறோம். நாங்கள் வந்து இப்போ அவருக்காக வந்து வீடியோ நான் தெனாவட்டு அப்படியே கதைச்சேன் இல்லை சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து உண்மைக்குமே வந்து ஒரு சின்ன குடும்பமாக இருக்கிறோம். நாங்கள் வந்து டே இடத்துல வந்து ரச்சியல் காய்ச்சி சாப்பிடணும். இதில் எல்லாத்தையும் பார்த்து பொறாமப்படுற அவங்களுக்கு வந்து உண்மைக்குமே கூடாத மனசு அது வந்து இருக்கட்டும் ஒரு வாரம். ஓகே, இப்போ வீடியோ வந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போதே வந்து பெரிய ஒரு மூளை சத்தம் வந்து கேட்டுக்கொண்டே இருக்குது. அதை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட ரோட்டால் வந்து ஒரு என்னன்னு சொல்கிற வசந்ததை செத்த வீடு.
செத்த விடுண்டு
ஆ செத்த வீடுன்னு சொல்கிறதா? அதாவது ஒரு பொடி வந்து கொண்டு போய் நம்ம வந்து வாங்க என்ன மாதிரி வந்து கொண்டு போய் நம்மன்றது உங்களுக்கு காட்டுறோம். மெயின் ரோட்ல இருக்கு காட்டுவோமா? இன்னும் வரையில போல இருக்கு.
கண்டேன் வரையில
என்ன எல்லாம் வந்து ஒரு உதாரணம். என்ன உதாரணம்?
ஆடி அடங்கும் உலகத்தில்
ம் இதுக்கு மட்டும் வடிவாக வயிறார வடிவாக சாப்பிடுங்க. என்ன அதை விட்டுட்டு தேவையில்லாம அவன் அதை சாப்பிட்றான் இவன் இதை சாப்பிட்றான்னு தேவையில்லாம நீங்க நீங்களும் உங்களோட வாயால் வந்து கதைக்காதீங்க.
அதுதான். இதில் என்ன மெயின் இதுண்டா, வ வரும்போதும் ஒன்றும் கொண்டு வரையில, போகும்போதும் ஒன்றும் கொண்டு
போகும்போதும் கொண்டும் கொண்டு போவதில்லை. உங்க பாருங்க, உதாரணத்துக்கு தான் உங்களை உங்களுக்கு காட்டுறேன். வாங்க
நல்லா வாழ்ந்துட்டு போகிறோம்ன்ற பேர் மட்டும்தான் கட்டாயம்.
காட்டுங்க. ஒரு துணி பிரித்து வச்சு கொண்டு வர வடிவை பாருங்க. வெள்ளை துணி விரிச்சு விரிச்சு
இந்த முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் துணியை விரித்து விரித்து கொண்டு போகணும். வெள்ளை துணியை ஒன்று விரிக்கணும் பாருங்க முன்னுக்கு. முன்னால் கொஞ்சம் பேர் விரித்து கொண்டு போயினோம், பின்னால் துணியை எடுத்து கொண்டு வரணும் கொஞ்சம் பேர். இது பக்கத்தில் நினைக்கிறாங்க, இங்கே சரியான தூரத்துலேருந்து வருது. இது வந்து அப்படி எங்களை ஆனை விழுந்தான் சுடலைக்கு தான் போகுது. கோவிலுக்கு இருந்து ஆனை விழுந்தான் சுடலைக்கு போகுது. ஆனை விழுந்தான் சுடலை வரைக்கும் இப்படி தான் விரிச்சு விரிச்சு கொண்டு போவினோம். ரைட், ஓகே. பார்த்தீங்களா சொன்னேன்,
ஏன் இந்த வெள்ளை துணி விரிச்சு விரிச்சு கொண்டு போயினா
அதான் தெரியல எனக்கு.
இருக்கும்போது நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். ஒரு அம்மாடையும் சண்டை பிடிக்காம, ஒரு அம்மையும் பற்றி எரிச்சல் படாம, பொறாமப்படாம, இந்த பேட் கமெண்ட் வல்ல தேவையில்லாம போடுற நீங்கள் அப்படி இப்படி எனக்கு வந்து இருந்துங்க. உங்க பாருங்க, இறந்தா பிறகு ஒன்றும் தெரிய போதே இல்லை. வெள்ளச்சீலையை விரிச்சும் தெரியாது, விரிக்காம விட்டாலும் தெரியாது. வந்து நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ எது சாப்பிட்றோமோன்ற எல்லாத்தையும் வந்து நீங்கள் கள்ள கூட்டங்கள் கூடாதீங்க பார்த்தீங்களா, கள்ளக்கடை எங்கே போய் கொல்லி அடித்த நீங்கள் ரெண்டெல்லாம் பாவம் மேய்க்கு வந்த மாதிரி எல்லாம் கதைக்கிறீங்க. பரவாயில்ல கதையுங்கோ. அவருக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் வீட்டை வந்து ஆட்டிறைச்சி வந்து சமைக்க போகிறோம். அதையும் வந்து நாங்கள் வீடியோ வந்து பதிவு செய்வோம். வாங்க அங்கே என்ன செய்றீங்க?
ரஜியை வெட்டுவோம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் ரச்சியை வந்து வெட்டுறக்காக வந்து வசந்த் என்ன செய்யுது?
ரஜினை சோப்பை பார்த்தீங்களா?
ம் ஆட்டிறைச்சி என்ன சிவப்பு தான் ஆட்டிறைச்சிமா.
சரியா?
ம்
அப்போ சோத்து கிடாம இருக்கு.
இந்த சோத்து கிழமை உனக்குமா தான் சாப்பாடு சோறு போட்டது.
கொழுப்பை பார்த்தீங்களா முதல்?
பாப்பா உங்க ஆட்டுக்கு குழப்பம் இருக்க, நான் வந்து ஆட்டு வச்சு சாப்பிட்றேன் இல்லை,
ஏன்
சில பொம்பளைக்கும் கொழுப்பு கூட இருக்கு.
அதான் நடக்கிறது இல்லை.
சின்ன பொம்பளைகளுக்கு கண்டு இல்லை.
எல்லாம் இருக்குமோ
வெற்றாளுக்கு இன்றைக்கு கை வெட்டா போதும்,
கொழுப்பை பார்த்தீங்களா? சொல்லி வேண்டாம் கொழுப்பு.
கொழுப்பு கூட சாப்பிடக்கூடாது.
கொலஸ்ட்ரால் வேறு வேணாமா?
ம் ஒரு கிலோ அரை கிலோ.
மூணு கிலோ மூணு கிலோ எது மான் சாப்பிட்றீங்க மான்
ஈரல் என்ன இது? இது
ம் நான் பற்றி குறைவு தெரியும்.
ஆட்டு வச்சு?
நான் சும்மா காட்டுவேன் வீடியோவில் சாப்பிடணுன்ற மாதிரி ஆசை இருக்குது, ஆனால் சாப்பிட மாட்டேன்.
ஏன்
ம்
எங்கே அலுவலாக போய் வரீங்க?
நான் ஜிஎஸ் ஆஃபீஸு சரி ஒரு பிறப்பு சர்டிஃபிகேட் எடுக்க போகிறோம்.
ஏன் பிறப்பு சான்றிதழ் வெளிநாட்டு பக்கம் போக போகிறீங்களோ?
ம் இல்லை இல்லை இல்லை, உள்நாட்டு உள்நாடு.
உங்களுக்கு வெளிநாட்டு போகிற ஆசை இருக்கா?
ம்
வெளிநாட்டு போகிற ஆசைகள் இருக்கா?
வெளிநாடு இப்போ ஆசை இல்லை.
ஆ
இருந்தாலும் இப்போ ஒரு சில மனுஷனுடைய வாழ்க்கை அங்கே பாட்டு போகுது.
நிப்பாட்டி தாங்க டிவியாக இருக்கா? எஞ்சம்மா
ஒரு சில மனுஷனோட வாழ்க்கையால் இன்னைக்கு போகணும் மாதிரி கிடக்கு வாழ்க்கை நினைக்க.
எந்த நாட்டு போக விருப்பம்?
எங்கே என்றாலும் இங்கே பிடிக்கல, இங்கே நான் போக முடியாது. உலக காலம் இல்லை, வெறுத்து போட்டு
வாழை பிடிக்கலையோ? வைத்தீஸ் கொலவரி
ஒழுவல் ரெண்டு அப்படி என்று
வைத்தீஸ் கொலவரி என்று நான் கொழுவரை கேட்கல, கொலவரி.
கொலவரி இல்லை தெரியாது. வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கணும். அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைன்னா விட்டு போயிடும்.
ஒரு பாட்டு ஒன்று எடுத்துருங்க அந்த மான்னாக்காவ.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்?
அம்மா சக்கரை போட்ட மேய்க்கிற
யாரோ
யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது, பாதையெல்லாம் மாறிவிடும்
அப்படி பாட்டு
பயணம்
முடிவதில்லை.
அப்படி
இருக்கும் வரை மனுஷன் சந்தோஷமா வாழணும் என்றதான் வாழ்க்கை என்ற நியதி. அந்த சந்தோஷம் இல்லை என்றால் தெரியாமல் இந்த சந்தோஷங்கள் இல்லாததான் நாங்கள் சும்மா எங்களை அறியாமல் இல்லாமல் கதைக்கிறது என்ன, அவன் சாவுறான் இவன் சாவுறான் அங்கே போகிறான்.
மாதான் மாதான்
நான் சில டைம்ல
இன்றைக்கு ஒரு செத்த விடு போனது,
ம்
சில டைம்ல மனுஷங்களுக்கும் சொல்லுவேன்,
இன்றைக்கு ஒரு செத்த விடு
ம் சொல்லும் தான் என்ன செய்கிறது, கட்டுப்பாடாக இருக்கணும் இருக்கிறதா.
சாவியோ மான் உனக்கு சாவி விருப்பமோ?
சாக விருப்பம் என்றது இல்லை, சில சில சமயங்களில் தோணும்.
வாழ அந்த என்னன்னு சொல்ற, வாழ விருப்பம் இல்லாம போனா சாக விருப்பம் வரும்.
காரணம் என்று பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கையை வந்து செத்து கொண்டா இருக்கிறோம் வாழ்க்கை என்ற ரீதியில்.
சியா சியா
இன்றைக்கு ஒரு பட்டிமன்றம் இருக்குது, எங்களோட வீடியோவில் தொடர்ந்து பாருங்க.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
காலம் சரி.
கண்டிப்பாக எங்களோட மிஸ்டர் சுமன் வீடியோவில் பட்டி பண்ணுறது பாருங்க.
இன்றைய பட்டிமன்றம்
ஒரு பெண்கள் எப்படி இருக்க வேணும் என்றது முக்கியம், தலைப்போட வரும்.
யார் பெண்கள் இதுக்கு கதைக்க வருவீரோ?
நான் தான் எல்லாரையும் பற்றி கதைக்க போகிறேன்.
அட நீங்களா பெண்கள்
குடும்ப குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால் அந்த வாழ்க்கையில் ஒரு பெண் எப்படி இருக்க வேணும், ஒரு ஆண் எப்படி இருக்க வேணும் என்றது மாதிரி இன்றைக்கு வரும். அதை சில பேர் வந்து புரிஞ்சு கொண்டாக்கள் புரிஞ்சது மாதிரி எங்களுக்கு கமெண்ட்ல எழுதி கொள்ளலாம். ஏன்னா வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும் என்றதை அனுபவப்பட்டாக்கள் சொல்லலாம். ஆனால் வாழ்க்கையே அடியாக இருந்துச்சு என்று சொன்னால் அதில் வேலையே இல்லை. நான் சொல்ற சரியா இல்லையோ?
நொந்து ஓட்டிங்கள் போலோட இந்த பேர்வைக்கு மனசாலையும் முட்டம்பாலையும்.
தலையில் நொந்து நூலாக போச்சு. என்ன செய்கிறது?
இந்த அப்பா ஒரு பட்டிமன்றத்துக்கு வேலைக்கே கோல் பண்ணுவோம்.
ஓ
சாலமன் பாப்பையாவை, மற்றது எங்கட வண்டு முருகனை.
மூன்று மணி ஏதாச்சும் வந்து இப்போ இவையுடைய அனுபவத்தை கேட்க போகிறோம். வாழ்க்கை என்ன அனுபவம், ஒரு கல்யாணம் கட்டி ஒரு குடும்பம் மட்டும் அப்படி இருக்க வேணும், இப்படி வாழ வேணும், கணவன் மனைவி என்றதை வந்து அப்படி இருக்க வேணும் என்றதை வந்து இன்றைய நாளில் வீடியோவில் பாருங்க வேண்டிய இல்லையா?
ஆ இன்றைக்கு ஆ
முக்கியமாக கட்சியை பாருங்க, என்ன மாதிரி பிள்ளை வட்டி கொடுக்கணும்,
ஆ சரி.
பார்த்தீங்களா இந்த மாட்டிறைச்சிக்கும் கோழி இறைச்சிக்கும் அவ்வளோ வித்தியாசம் உண்டு இல்லை?
ஏ மாட்டுறச்சி அது
அதான் இல்லை, மாட்டிறைச்சிக்கும் ஆட்டிறைச்சிக்கும் அவ்வளோ வித்தியாசம் உண்டு. ஏன்னா இல்லை சோப்பாக இருக்குது இல்லை
ஆட்டுறச்சியே கொஞ்சம் சிவப்பு தான்.
கிடாய் ஆடுவாங்க,
கிடா கிடா வெள்ளை.
மரியாடு
மரியாண்டா பச்சையாக இருக்கும்,
மரியாடு கொழுப்பு கூட கூட நிற்கும் நினைக்கிறேன்.
இன்றைக்கு வேலை இல்லையா உங்களை கடையில்?
வேலை இருக்கு நிம்மதி இல்லை.
அப்போ இதுக்காக ஒரு பாட்டு பாடணும்.
நிம்மதி நிம்மதி
நிம்மதி என்ன விலை சொன்னால் வாங்குவேன் இந்த பூமியிலே, நான் சொன்னதை நம்பவில்லை,
சொன்ன நான் சொன்ன அடியே அடியே.
இதை ஊரார் சொல்லிவிட்டால் அது நியாயம் தவறாகும், அதை நீயே சொல்லிவிட்டால் என் நெஞ்சம் வெடியாகும்.
அதை நீ நான் அறியேன் ஒரு பாவம்.
இது அப்படி இல்லை, வாழ்க்கை நடக்கிற பாட்டா விளங்குது.
அட அப்படி நம்ம எவ்வளோ பாட்டு வேறு எங்களுக்கு பொருத்தம்.
மனதிலே இடி விழுந்த
அதை நான் தாங்குவேன் மறுபடியும் மனைவியை நான் எங்கே வேண்டாம் நான் சொல்வதொரு அப்படி.
மறுபடியும்
வெள்ளமில்லா தினிலே நீந்தும் போடவா
அடி நல்லவர்க்கு சோதனைதான் வாழ்வின் பாடமாம் வராது எந்த நாளில்.
அதான் உண்மை நினைச்சு கொண்டு வாழுங்க.
தொடாத என்று சொன்னாலே.
அழுகிறதா சிரிக்கிறேன்னு தெரியல.
அவனுக்கு ஒரு பாட்டு இருக்கு. நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகவல்ல, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல.
சிங்கினிக்கான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த இடையில ஆட்டமாட.
ஓடி வந்த மேடையில என்ன மட்டும் ஆட விட்டு விழ விட்டு சொல்லி விட்டான் கூட்டத்தோட. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரல. காரணம் இருக்கு தெரியுமோ? சிரித்தாலும் சிரிப்பு வராது, அழுதாலும் அழுக வராது. என்ன ஒம்பி போடுது எல்லாம்.
என்ன வரிகள் என்ன பாட்டு
ம்
முந்தி பாட்டு தான் பாட்டுவேன்.
அனுபவிச்சவங்க அதான் அப்படியான பாட்டு எழுத முடியும்.
என்னுடைய வீடியோவில் வந்து நான் தொடர்ந்து கொஞ்சம் வீடியோ போடணும்னு இருக்கு.
சொல்கிறீங்களே போடையில் போடுற கிரேட்டு
இல்லை வாழ்க்கையில் இளம் பிள்ளைகள் இன்றைக்கு ரஜ்ஜி யாருக்காக சமைக்கிறீர்கள்?
வசந்துக்கா
உங்களுக்காக.
ரேஞ்சம்மாக்கா
பிள்ளைகளை வந்து ஒரு தாய் தகப்பன் பிள்ளைகளை நல்ல சத்தான சாப்பாட்டை கொடுத்து இந்த பிள்ளைக்கு இந்த உடுப்பு தான் வடிவாக இருக்கும், இந்த சட்டை தான் வடிவாக இருக்கும்னு சொல்லி சொல்லி எடுத்து கொடுக்குறது. என்ன
பாலூட்டி வளர்த்த
இதெல்லாம் இந்த வீடியோவில் இன்றைக்கு வரும் பாருங்க.
பாட்டுவேன்.
பழம் கொடுத்து பார்த்த கிளி
நாளை வரும்
நான் கொடுத்த
நான்
கச்சேரி
பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
செல்லம்மா. ஐயோ, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாட்டு இருக்குமா?
நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன். வேலனைக்கு ஒரு மகனை மகன் இல்லை மகளை ஒரு மகளை வீட்டிலே வளர்த்து வந்தேன்.
வீட்டிலே வளர்த்து.
கண்ணம்மா யாரை கூப்பிடுற கண்ணம்மாண்டு? ஒரு அம்மாவும் இல்லை.
எந்தன் செல்லம்மா.
இந்த செல்லம் அதுக்குள்ள செல்லம்மா வேறு. கவனம் கை.
அப்போ இன்றைக்கு மிஸ்டர் சுமரனாண்ட இதில் ஒரு திரளான வீடியோ வர போதும்.
ம் பட்டிமன்றம் சாலமன் பாப்பையா
பட்டிமன்றம் வாழ்க்கைக்கு முக்கியமானது அதுவும். வேணாமா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரஜியா வட்டி போட்டு காட்டுங்க.
சரி, அப்படி எல்லாத்தையும் வெட்டிட்டு காட்டுங்க. ஆட்டிறைச்சி கறிக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து ஆட்டிறைச்சி வசம் சின்ன சின்ன வட்டி தந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பேர் இதுக்கு பம்பையில் மற்ற கறி மிளகாய், இஞ்சி, உள்ளி, வெங்காயம், மற்ற அப்புறம் வந்து தக்காளி பழம் வந்து போட போகிறேன்.
ரொம்ப
அதுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டு
நேற்று காய்ச்சின கறியும் வந்து வேறு லெவலாக இருந்தது.
மணியாண்ட நான் எனக்கு சாப்பிடவே மணியாண்ட வாயை சுண்டு இழுத்தது அப்படியே.
ம்
இப்போ வசந்த் இப்போ என்ன பேச போகுது பாருங்க.
என்ன என்ன எல்லாத்தையும் பிரித்து பிரித்து போடுறீங்களா? போடலாம் தானே.
அதான் சொல்கிறேன், எல்லாம் போட போகிறேன், அப்படி அப்படி தான் போட போகிறேன்.
கவுட்டு கொட்டி விட்டா போயிடும்.
கருவேப்பு கருவேப்பிலை தான் இல்லை தட்டுப்பாடா கிடக்கு. இந்த வாங்க போகணும் ஆயிரம் காயா போகலாட்டோ
அப்போ ஒரு மரம் ஒன்று பண்ணி வச்சு விடுவோம், பின்ன வளரட்டும்.
இன்னதே
உண்மை தானே தட்டுப்பாட்டுக்கு டெய்லி யார்ட்டையும் விட்ட போகிற நேரம்.
ஐயா இஞ்சியும் உள்ளியும் போட்டு கிடக்கு. அப்படியே வேற வதங்கிறாரு கொஞ்சம் வதங்கிடுங்க. எண்ணெய் வேணாமே கிடக்கு. என்ன ஒரு துளி எண்ணெய் விடுவோம்.
ம்.
இப்போ வந்து கருவேப்பிலை போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த கப்பனுக்கு ஒரு ஆட்டு சச்சி கறிப்பொடி. அப்போ மிஸ்டர் எங்களை அண்ணாவும் வருவார் சாப்பிட, சுமன் அண்ணாவும். ஆனாமே அந்த உள்ளி இஞ்சி வதக்க நல்லா இல்லை வாசம் வேணாம். உண்மையாக அந்த சாவு அந்த வெள்ளை புட்டுக்கு இந்த இப்படி ஒரு பிரட்டல் கறியாக வந்து செய்து சாப்பிட்டது வேறு லெவலாக இருந்த சாப்பாடு உண்மைக்கு.
அந்த சோ உண்மையாக அந்த வெள்ளை சாப்பாடு அரிசிக்கு நல்லா இருக்கும் சோத்துக்கு.
ஸோ இது அதே விட இந்த வெள்ளை அரிசிக்கு வந்து பால் கறி, கத்தரிக்காய் பால் கறியும் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் என்ன தான் விடுறேன் நான் பயத்தில். ஆ தம்பி குட்டிக்கு மட்டும் சத்து மாத்திரி போடணும். அதே விட இப்போ கொழுது ஒன்று நன்கு அப்படி வந்து என்ன செய்ய பண்ணு பார்த்தீங்கன்னா தக்காளி பழத்தையும் அப்படியே வந்து போட்ட பண்ணக்குள்ள இந்த தக்காளி சைடு ரசம் சைடு
ம். அதையும் கவுட்டு கொட்ட மாட்டியில இல்லை, கவுட்டு கொட்டு நான் தண்ணியெல்லாம் ஊற்று போட்டு வந்து.
அது அறிவு இருந்தா சரி. பார்த்தீங்களா தக்காளி பழம் போட்டோன்னா அந்த சட்டியில் விட்டுப்படாங்க. தக்காளி பழம் ஒரு டேஸ்ட்டு. ஆனால் தக்காளி பழம் வந்து பச்சையாக சாப்பிடலாமா? டெய்லி வந்து கறிக்கு வந்து பாவிக்க கூடாதான், கல்லடசல் வருமா?
ஓ மாமா என்ன
ஓ
அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் தானே பாவிக்கிறீங்க என்ன?
அப்படியே பாவிக்கணுமா? அப்போ வந்து தக்காளி பழமும் கொஞ்சம் வந்து வதங்கட்டுமே நான் வதங்கின அப்புறம் வந்து ஆட்டிறைச்சி கறியை அது ஏன் இஞ்சி உள்ளி எல்லாம் போட சொன்னால் அந்த ஆட்டிறைச்சியிலேருந்து அந்த மொச்ச மணம் வந்து எடுபடும்.
ம்.
ஏன்னா இதே வசந்த்
சில பேர் வந்து ஆட்டிறைச்சி சாப்பிட்றதே அந்த மொச்சத்துக்காக தான்.
அதுக்காகத்தான் நான் சாப்பிடாமையே விட்டேன். நான் ஆட்டிறைச்சி
நானும் எனக்கும் பிடிக்காது. நானும் எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் சாப்பிட்றோம், இவ்வளோ காலம் என்ன
ம் நான் வந்து சாப்பிட்றதே இல்லை ஒரு காலமும். ஒரு கனுஷன் வீட்டை போனாங்களோ பிறந்தா அப்போ நாங்கள் வரோம் சாப்பிட இல்லை ஏன்டா
அப்போ நான் சாப்பிடல. ஏ பிறந்த நாளுக்கு நான் வரவே இல்லை, தானே சாப்பிடல.
நீங்கள் வர இல்லையா? ஏ ஆ உங்களோட பஸ் ஒத்து வரான்னு நீங்கள் நின்றுட்டீங்களா என்ன?
ப
நாங்கள்லாம் வந்து போ ஓகே பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி கறி வந்து கொத கொதோண்டு கொதைக்குது. நான் வந்து ஆட்டிறைச்சி போடும்போது காட்டையிலேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபோன் வந்து ஆஃப் ஆகிட்டு இந்த இப்போ வந்து எல்லாம் போட்டு ஆட்டிறைச்சி எல்லாம் சேர்ந்து வதங்கி கொண்டிருக்குது. அப்படியே வாங்க வசந்த் என்ன செய்யறன்றதையும் காட்டுறேன். வசந்த் என்ன செய்றீங்க
ஓ கடும் வெயிலாக
இன்றைக்கு? நான் அப்பா அங்கே வசந்த் அப்படியே கையோட அதே மாதிரி துவைச்சி தாங்கவே.
குளிப்பாடு. ஏ
அங்கே அது கீழே எடுத்து போடுங்க. கொம்பு கொம்பு கொம்பட்டு போட்டிருக்க துவைச்சி விடுவோம். கிடந்து இப்படியே பழுதாயிரும்.
என்ன இதுவரைக்கெல்லாம் அடிச்சிட்டிங்களா? மேலே நிற்கிறேன்.
இல்லை, அதுக்கு கோசி பால் அடிக்கக்கூடாது. இந்த தண்ணி எனக்கு இந்த அழுகுது.
இவர் எங்கே தெரியுதே?
திருப்ப போயிட்டு வரேன் ஏசி ஆஃபீஸ்.
ஏங்கண்ணா உங்க தம்பி குட்டியை பாருண்ணா.
ஏசி திரும்ப போயிட்டு வருகிறோம்.
ஓ
சுஷ்.
பதிவு சான்றிதழ் எடுக்கிறக்கா இப்போ அடுத்து கொண்டு இந்த புல்
ஆ
பதிவு சான்றிதழ் என்ன பதிவு சான்றிதழ்?
வேலை
பிறப்பு சான்றிதழ்.
பிறப்பு சான்றிதழ் சாரி.
பதிவு சான்றிதழ் அதே அப்படியே போடுங்க. கொம்பட்டு போட்டு துவைச்சி விடுவோம் கையோட.
அதை கொஞ்சம் இதுக்கு
மாஞ்சக்காவா இதை இப்படி இப்படி வீடியோட வரேன்.
ஓ
பஜ்ஜி வந்து கொதிச்சு கொண்டிருக்கு. இதை இழுக்கட்டாப்ப
ம் நீங்கள் எடுப்பீங்களோ? இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஏ
பத்து கொஞ்சம் தான் வேண்டாம். இப்படி விட்டா இது பழதாக்கி போடுவீங்க.
ஆ
நான் முறிட்டோம்.
அது தானே மூளை இருந்தால் தெரியும் உங்களுக்கு.
கம்ஃபர்ட் போட்டு கலந்து விடலாம் அப்படியே கையோட. எடுத்து கொண்டாங்க. வெயில போடுவோம், இந்த வாசல்ல போடுவோம்.
சுடும்.
கொம்பட் போட்டு கலந்து விட்டா சரி. ஓய் அப்படியே ஒரு கொம்பட் எடுத்து கொண்டலாம் நில்லுங்க.
ம் மோட்டரையும் போட்டுடுங்கோ.
மோட்டர் வந்து
கவனம் பூங்கொண்டு விளையாடும். எல்லாம் மிச்சு பிச்சறிஞ்சோன்னா பெரிய
ஓய் பாருங்க, இந்த இது வந்து சோபாக்கு நிற்கிறது. இப்படியே விட்டா நானும் தாலும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவோம்.
பார்க்குறதுக்கு தெரியும் யார் என்னத்தில் கவனம் உண்டு.
பாருங்க, இது வந்து நான் தோச்சி வந்து எடுக்கலாம் தானே.
ஆனால் ஏன் உங்களோட முகத்துக்கும் காலுக்கும் இவ்வளோ வித்தியாசம்?
ஆ உங்களுக்கு தண்ணி அடிச்சா அப்போ தெரியும். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க. தண்ணி நல்லா என்ன தண்ணி குடிக்கிறேன்னு பார்த்துக்கலாம்.
விடையா போல இருக்கு, நல்ல விடையா போல இருக்கு.
ஏண்டு என்ன விடா போலாங்களா?
ஒரு நாள் பறக்கல தான்.
அப்படியே இந்த பாரு காட்டுங்க. அப்படி அப்படியே அப்படி என்ன செய்ய பண்ணுவா? தண்ணி போய் கொண்டு ஏ இந்த போட்டு கொஞ்சம் வா.
ஆ என்ஜாய் எப்படிங்கோ பூ பூங்கொண்டுக்க விட்டு விடுவோம்.
இல்லை கொஞ்சம் மெதுவாக போட்டு இந்த என்னன்னு சொல்லுங்க அப்போ.
அப்ப என்ன பழக்கிட்டு போவே இல்லையே.
சாப்பாடு
ஆ சேவைச்சல் சேவைச்சல் இந்த கொஞ்சம் சேவை.
அங்கால தம்பியோட போன் காய்ச்சி கொண்டு இருக்கார் உள்ள.
ஓ அவர் போன வச்சு கொண்டு கொண்டு போய் இங்கே பார்த்தீங்கன்னா சேவைச்சல்.
கண்ணுக்கு எல்லாம் போகுது எனக்கு.
இப்போ என்ன செய்ய பண்ணுற? கொஞ்சம் நீங்கள் அதை செய்வீங்களா இந்த வேலையில்?
நான் உறைஞ்சிடறேன், நான் நீங்கள் கஷ்டப்படாங்க. ஓ இந்த
இந்த பாருங்க, இந்த அப்போ இங்கே வாங்க நீங்கள்.
ம்
நான் உங்களுக்கு எடுத்து தான் என்னால் வேலை கலை
இந்த
கொம்பட்டும் போடுங்க, வாசமாக இருக்கும்.
ம்
என்ன ரச்சிக்கறி அங்கே அவங்க வந்து கேப்புகள் இந்த வேலையிலன்னு பார்ப்போம். ம் மனசும் வந்து நல்லா இருக்கும்.
வீடு தூய்மையாக இருந்தால் தான் சாப்பிட முடியும்.
சரி, இப்படியே பழுதா போயிடும் இப்படியே கிடந்தா. இந்த கால் மீதி இந்தியா இருங்க, இவியலை பாருங்க என்ன மாதிரி வளர்ந்துட்டு நம்ம வேறு நல்லா பூ பூத்துட்டு மணி பிளான். இந்த
இங்கே
அடிங்க அடிங்க
பாருங்க. ஆ இது
அடிங்க அடிங்க, நல்லா தான் இருக்கு. நல்ல வெயிலத்துக்கு நல்லா இருக்கும். இப்படி தண்ணி அடிச்சு விட்டா வீடெல்லாம். ஆக போட எங்கள் கம்ஃபர்ட்டும் போடணும். கம்ஃபர்ட் என்ன வேணும்? கரைச்சி ஊற்ற போகிறீங்களோ ஜொக்கத்துறட்ட கம்ஃபர்ட். இந்த முதல்ல தூக்கி போட்டு விட்டா காஞ்சிடும். ஏனுங்க அந்த ப்ரெஷரில் இருக்கு.
அந்த பிரசாதம் கூட தும்பெல்லாம் வந்துடும்.
சரி,
இது சும்மா சுத்தம் வந்துடுமா?
குளிக்கோள் மேய்க்கிறக்கண்ணே.
ம் நல்ல குளம் கொண்டு கட்டி வச்சு இந்த அது வந்து
அப்போ இப்படியே போடுங்க. கொம்பட்டை போட்டுருக்கா தொகையை கப்பா அம்மண்ணா அடுப்பு இருக்கா பார்த்துட்டு வரலாம்.
ம்
உண்மைக்குமே எவ்வளோ வேலைண்ணா, எவ்வளோ வேலை ஏஞ்சம்மா. இப்போ பாருங்க, ஏஞ்சம்மா வந்து நான் டியூஷனுக்கு ஏற்றி கொண்டு போகிறேன். ரெண்டரை ஆச்சு. சாப்பிட்ற வீடியோ காட்டணும் மட்டும்தான் டைம் வந்து போயிட்டு நான் நேரம் போட்டது. அப்போ வந்து நான் நேரம் போட்டது ஏஞ்சம்மா ரெண்டாயிரக்கு டியூஷன். இப்போ ரெண்டா கால் சரியா. அப்போ நாங்கள் போக போகிறோம். தமிழ்குட்டே எங்கள் அப்பா கிட்டே அடிச்சுங்க.
பாய் சொல்லிவிடுங்க.
பாய். நான் கம்மல் போட்டு மூணு மோட்டர் சைக்கிள் ஒன்றா சுற்றி. பாய் பாய்.
பாய் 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 பாய்.